அனைவருக்கும் பார்த்துருக்க பதிவு என்ன அப்படின்னா, சித்தவர்ம ஆராய்ச்சி மையம் ட்ரஸ்ட் சார்பாக நான் வந்து இப்போ என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா, பிரண்டை உப்பு செஞ்சுருக்கேன். கொஞ்சம் கடுங்காரமான உப்பு, மஞ்சள் செவக்கூடியது. டெஸ்ட்டுக்கு காமிச்சிருக்கோம் பாருங்கள். போன தடவை வீடியோவில் வந்து என்ன போட்டிருந்தேன்னா, அந்த உப்பு வந்து குழம்பு பாத்திரம் காய்ச்சி அதை எப்படி வெயிலில் வைக்கணும்னு போட்டிருந்தேன். இப்போ வந்து உப்பு வந்து காஞ்சிருச்சு. அது வந்து நம்ம மஞ்சளுக்கு போட்டு பார்த்தீங்கன்னா கடுங்காரமாக செவந்திருக்கு. இது தீராத பல நோய்கள் தீர்க்கும், 8 வகையான குன்மத்தை தீர்க்கும், ரத்தத்தை சுத்தி பண்ணும், ரத்தத்தை உற்பத்தி பண்ணும், சரவாங்கியை சரி பண்ணும், கைகால் மூட்டு வலி எலும்பு வலி சரி பண்ணும், கல்லீரல் பிரச்சனை, நுரையீரல் சார்ந்த பிரச்சனை சரி பண்ணும், ரத்த அடைப்பு, நீரடைப்பு, கல்லடைப்பு, இதை இதயம் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களும் சரி பண்ணும். பிரண்டை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பிரண்டை உப்புக்கு இன்னொரு பேர் என்ன, வஜ்ரகாயம்னு வஜ்ரவல்லின்னு பேர். இது தேகத்தை பலப்படுத்தும், தேகத்தை நீண்ட நாள் நோய் இல்லாமல் வச்சுக்கும். இது வள்ளலாரும் சரி சித்த பெருமக்களும் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது கற்ப மருந்து என்று சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லை, இது தீராத அதாவது குஷ்ட நோய்களாக இருக்கலாம், இல்லை HIV, cancer, புற்றுநோய் முதற்கொண்டு இதுதான் முக்கியமான பெருமருந்து. நீ எந்த மருந்து சாப்பிட்டாலும் சரி, அந்த மருந்து கூட பத்தியத்தோடு இந்த மருந்தையும் இந்த உப்புகளையும் சேர்த்து கலந்து சாப்பிட்டா எல்லா வகையான தீராத நோய்களும் தீரும். இது தேவைப்பட கான்டாக்ட் பண்ணி வாங்கி கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அதாவது இந்த பிரண்டை உப்போட பயன்கள் என்னென்னு இது சொல்ல முடியாத அளவுக்கு அதிகமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.